ஹாய் ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Shameem"s life style பேசுகிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இதை நாம் பண்ணால் ஒரே மாதத்தில் அஞ்சு கிலோ வெயிட் கம்மி பண்ணலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by Buymote E-Shopping. Buymote E-Shoppingகளோட link என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க.
தினம் இதை செய்தால் ஒரே மாதத்தில் ஐந்து கேஜி வரை குறைக்கலாம். உடல் எடையை குறைக்கணுமா? ஒரே மாதத்தில் சுமார் ஐந்து கிலோ எடை வரை ஆரோக்கிய வழியில் குறைக்க உதவும் உணவு வழக்கம் என்ன? இதனை எப்படி முறையாக கடைபிடிப்பது என்பது குறித்து இங்கு காணலாம். வெறும் வயிற்றில் பெருஞ்சீரக நீர். தினமும் காலையில் ஆறரை ஏஎம் எழுந்தவுடன் ஒரு கிளாஸ் அளவு பெருஞ்சீரக நீர் பருகுங்கள். அதாவது ஒரு கிளாஸ் நீரில் ஒரு ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்து நாளிரவு முழுவதும் ஊற வைத்து காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் பருகுங்கள். நேரத்திற்கு காலை உணவு. முடிந்த அளவுக்கு காலை எட்டு மணிக்குள் காலை உணவை முடித்துவிடுங்கள். காலை உணவுக்கு வெண்ணெய் பழத்துடன் பிளாக் சால்ட், எலுமிச்சை சாறு சேர்த்து ஒரு சத்தான உணவாக எடுத்துக்கொள்வது நல்லது. உணவுக்கு பின் கிரீன் டீ. ஆரோக்கியமான காலை உணவுக்கு பின் முப்பது நிமிடங்கள் கழித்து ஒரு கப் அளவு இனிப்பு சேர்க்கப்படாத கிரீன் டீ எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் தினசரி வேலைகளை புத்துணர்ச்சியுடன் துவங்க இது உதவியாக இருக்கலாம். மதியம் ஒரு மணிக்கு மதிய உணவு. மதியம் ஒரு மணிக்கு குறைந்த அளவு கலோரிகள் கொண்ட ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். உணவுடன் பச்சை காய்கறிகள் சேர்த்து உண்டாக்கப்பட்ட சாலட்டையும் அளவாக எடுத்துக்கொள்ளலாம். மாலை நாலு மணிக்கு ஒரு டீ. உடல் சோர்வு உண்டாவதன் வாய்ப்புகளை குறைக்கும் வகையில் மாலை நாலு மணி போல் ஒரு மூலிகை மிளகு நீரை டீ எடுத்துக்கொள்ளலாம் அல்லது ஒரு அளவான இளநீர் பருகலாம். இந்த பானங்கள் எலக்ட்ரோலைட் சமநிலையை உறுதி செய்யும்.
இரவு எட்டு மணிக்குள் இரவு உணவு. இரவு உணவை நேரத்திற்குள் எடுத்துக்கொள்வது சீரான செரிமான செயல்பாட்டை உறுதி செய்து ஆரோக்கிய உடல் எடையை பராமரிக்க உதவும். இரவு உணவுக்கு பசலைக்கீரை, காளான், செலரி கலவையில் உண்டாக்கப்பட்ட சூப் எடுத்துக்கொள்ளலாம். உறங்க செல்வதற்கு முன் டெடாக்ஸ் பானம் ஒன்றினை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது பெருஞ்சீரக விதைகளுடன் பட்டை சேர்த்து கொதிக்க வைக்கப்பட்ட நீரை இரவு உறங்க செல்வதற்கு முன் ஒரு கப் அளவு பருக வேண்டும். எச்சரிக்கை: தனிநபரின் உடல்நிலை மற்றும் ஆரோக்கிய நிலை பொறுத்து இந்த டயட் வழக்கத்தின் பலன்கள் மாறுபடலாம். எனவே குறித்த இந்த டயட் கடைபிடிக்கும் முன் உங்கள் உடல்நல ஆலோசகரின் பரிந்துரை பெறுவது நல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you.